தெய்வானைக்கு அரோகரா என்ற வார்த்தை வர வேண்டும். ஏனென்றால் தமிழ் முருகனுக்கு வள்ளி மட்டுமே மனைவி, ஆரிய முருகனுக்குத்தான் தெய்வானை மனைவி. மக்களை உணர்ச்சிகளை தூண்டும் இடமாக இந்த கோயில்கள் அமைந்திருக்கிறது. தோழத்தினுடைய ஆய்வில் கோயில்கள் என்பது வெறும் மத நம்பிக்கையான மத சடங்குக்கான இடம் அல்ல. தமிழ் முருகன் என்று ஒருவர் இருக்கிறார் என்றால் அப்பொழுது ஆரியர் முருகன் என்று இன்னொருவர் இருக்கிறாரா என்ற ஒரு கேள்வி உண்டு. தோழர் இந்த புத்தகத்திலே ஆரியர் முருகன் என்றால் யார் என்பதையும் சொல்லியிருக்கிறார். தன்னுடைய இது ஒரு ஆய்வு கட்டுரை என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். இது சாதாரண நூலாக நம்ம கருதக்கூடாது. இது ஒரு ஆய்வு கட்டுரை. இந்த ஆய்வு கட்டுரையை மக்கள் படிப்பதற்கு தகுந்தா போல் வடிவமைத்திருக்கிறார் என்பதுதான் இதில் இருக்கின்ற உண்மை. தோழர் கா. மாதவன் அவர்கள் எழுதியிருக்கின்ற தமிழ் முருகன் வரலாற்று வழிகாட்டி என்ற நூலை அறிமுகம் செய்து வைப்பதற்காக இங்கே வருகை தந்திருக்கின்ற எங்களின் அரசியல் வழிகாட்டி ஐயா பெ. மணியரசன் அவர்களே, இந்த நூலை பற்றி விமர்சனம் செய்வதற்காக இங்கே வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய வளர்ச்சியில் அக்கறையும் ஆதரவும் எப்போதும் இருக்கின்ற அண்ணன் வழக்கறிஞர் நல்லதுரை அவர்களே, மற்றும் இங்கே வருகை தந்திருக்கின்ற நண்பர் PKS அவர்களே, அண்ணன் ராஜகோபால் அவர்களே, மற்றும் இங்கே இருக்கின்ற எனது அன்பு தம்பிகளே, உடன்பிறப்புகளே, வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கின்ற தம்பி சந்திரசேகர் அவர்களே, இந்த நிகழ்வை பல்வேறு நெருக்கடிக்கிணங்கே சிறப்பாக அமைத்துக் கொடுத்திருக்கின்ற கழகத்தின் இணை பொதுச் செயலாளர் தோழர் குணசேகரன் அவர்களே, புதுக்கோட்டை மாவட்ட செயலர் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கின்ற தமிழ் தேசிய முன்னேற்ற கழகத்தின் சார்பில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ் முருகன் என்று ஒருவர் இருக்கிறார் என்றால் அப்பொழுது ஆரியர் முருகன் என்று இன்னொருவர் இருக்கிறாரா என்ற ஒரு கேள்வி உண்டு. தோழர் இந்த புத்தகத்திலே ஆரியர் முருகன் என்றால் யார் என்பதையும் சொல்லியிருக்கிறார். நான் அறிந்தவரை தோழருக்கு இரண்டு பெற்றோர்கள். ஒன்று அவரை ஈன்றவர்கள், இன்னொன்று அவர் எப்பொழுதும் தன்னை அதிகமாக உச்சரிக்கின்ற ஐயா பெ. மணியரசன் அவர்களும் அவர் துணையார் ஒரு பெற்றோர்கள்.
அப்பா வர சொன்னாரு அப்படின்னு சொன்னாருன்னா அது பேமாலதான் அவர் சொல்லுவார். அது மாதிரி அம்மா வர சொன்னாங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா அவர் லட்சுமி அம்மாவை தான் அவர் சொல்லுவார். ஐயா பே மணியரசனுடைய புத்தக அறையிலே எந்த புத்தகம் எங்கே இருக்கிறது என்ற செய்தி தோழர் மாதவனுக்கு தான் தெரியும். அப்படியாக தன்னுடைய மகன் இந்த புத்தகத்தை எப்படி எழுதியிருக்கிறான் என்பதை பற்றி விமர்சனம் செய்வதற்காக ஐயா வந்திருப்பதாக நான் கருதுகிறேன். நான் தோழர் மாதவனோடு நீண்ட நெடிய பயணம் செய்பவர்கள். நான் அந்த ராஜகோபால், நண்பர் PK எல்லாம் நீண்ட பயணம் செல்லும் பொழுதுதான் மாதவனை எங்கிருந்தாலும் அழைத்துக் கொண்டு சென்று விடுவோம். போகும்போது அரசியலை பற்றி பேசுவோம், ஆன்மீகம் பற்றி பேசுவோம். இந்த புத்தகத்தை நான் படிக்கும் பொழுது நாங்கள் பேசிய செய்தி பல செய்திகள் அங்கே இருக்கிறது. ஒரு சாதாரண கோஷம் தான், அந்த கோஷம் வரலாற்றை சொல்கிறது. கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா, வள்ளி மணவாளனுக்கு அரோகரா. நான் உடனே போன் பண்ணி கேட்டேன், அரோகரா என்னங்க? வெற்றி புகழ் வருவதாக அர்த்தம் என்று சொன்னார். எந்த இடத்திலும் தெய்வானைக்கு அரோகரா என்ற வார்த்தை வரவில்லை. ஏனென்றால் தமிழ் முருகனுக்கு வள்ளி மட்டுமே மனைவி, ஆரிய முருகனுக்குத்தான் தெய்வானை மனைவி. அதிலே இன்றும் ஒரு கோஷத்தை சொல்கிறார். அங்கே மலைவாழ் மக்கள் வழிபாட்டுக்காக வருகிறார்கள். அவர்கள் எங்கள் மச்சான் முருகன் மச்சான், எங்கள் மச்சான் முருகன் மச்சான் என்று கோஷமிடுகிறார். ஏன் அவ்வாறு கோஷமிடுறாங்க என்று அவர்கள் விடும் பொழுது, நாங்கள் குன்றிலே வாழ்கின்ற குறவர் இனத்தை சார்ந்தவர்கள், எங்கள் பெண்ணை தான் மன்னன் முருகனுக்கு கொடுத்திருக்கிறோம் என்று அவர்கள் விளக்கம் சொல்கிறார். இந்த கதாபாத்திரத்தில் வருகின்ற செய்திகள் அனைத்தும் உண்மையாகவே இது நினைப்பதா இல்லை கற்பனையோடு இவர் எழுதியிருக்கிறாரா என்பதை சந்தேகப்படும் அளவிற்கு இந்த நூல்களை போகிறது. தன்னுடைய இது ஒரு ஆய்வு கட்டுரை என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். சாதாரண நூலாக நம்ம கருதக்கூடாது. இது ஒரு ஆய்வு கட்டுரை. இந்த ஆய்வு கட்டுரையை மக்கள் படிப்பதற்கு தகுந்தா போல் வடிவமைத்திருக்கிறார் என்பதுதான் இதில் இருக்கின்ற உண்மை. இதற்கு புத்தகத்தின் பயணத்துக்குள்ளேயே தமிழ் தேசியத்தை பற்றி பேசியிருக்கிறார், திராவிடத்தை பற்றி பேசியிருக்கிறார், தற்போது இருக்கின்ற அரசியல் சூழலை பற்றி பேசியிருக்கிறார். இது அனைத்தும் தோழருடைய செயலுக்கு நான் பாராட்டுக்குரியதாக நான் கருதுகிறேன். அன்பு தோழர்களே, அரசியலில் ஆன்மீகத்தை விட்டு விலக்கி போய்விட முடியாது. அரசியலோடு ஆன்மீகம் கலந்து கிடக்கிறது, அதாவது இறை கடந்து கிடக்கிறது. ஒரு 4 நாட்களுக்கு முன்னே செய்தி, திருப்பதி ரெட்டையிலே மனித கொழுப்பை மாட்டு கொழுப்பை கலந்து விட்டார்கள் என்று செய்தி. அது ஒன்றுமல்ல, மத்திய அரசு செய்திருக்கின்ற வரி பிரச்சனையை திசை திருப்பதற்கான ஒரு செய்தி, மக்களை உணர்ச்சிகளை தூண்டும் இடமாக இந்த கோயில்கள் அமைந்திருக்கிறது. தோழத்தினுடைய ஆய்வில் கோயில்கள் என்பது வெறும் மத நம்பிக்கையான மத சடங்குக்கான இடம் அல்ல, அதற்குள்ளே மருத்துவம் அங்கே நடந்திருக்கிறது, அங்கே அரசியல் பேசப்பட்டிருக்கிறது என்பதை என்னுடைய ஆய்விலே சொல்லி இருக்கிறார். அந்த இசபெல்லா என்கின்ற ஒரு பெண், வெளிநாட்டு பெண், பல தேசங்களில் வாழ்கின்ற பல நாடுகளில் வாழ்கின்ற இனம் தமிழினம், இந்த உலகத்தின் முன்தோன்றிய இனம் மூத்த குடி தமிழ்குடி, அதன் வேர் இங்கே இருக்கிறது என்பதை தன் ஆய்விலே தெரிந்து கொண்டு இங்கு வருவது போல் அந்த பாத்திரம் போகிறது. அந்த பாத்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கிற வினோத் அவர் உண்மையாகவே அவருடைய சுபாவம் அப்படிதான், நகைச்சுவையாக பேசக்கூடியவர், அது அப்படியே பயணிக்கிறார். இந்த புத்தகத்தை பார்க்கும் பொழுது என் நண்பன் மீது எனக்கு இன்னும் மரியாதையும் இன்னும் அவர் இவ்வாறான நூல்களை படைக்க வேண்டும் என்ற எண்ணமும் எனக்கு அதிகமாக இருக்கிறது. தோழருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். தோழர் அவர்கள் இவ்வாறான நூல்களை இன்னும் அரசியல் சார்ந்த தமிழ் தேசியம் சார்ந்த நூல்களை படைக்க வேண்டும். நாம் அனைவரும் ஐயா பேமா அவருடைய வளர்ப்பு என்பதை இந்த தேசம் உணருமாறு இன்னும் சில செயல்களை செய்ய வேண்டும் என்பது நேரத்திலே கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இவ்வாறான பல செய்திகளை, பல சிக்கல்களுக்கு விடை கிடைக்கக்கூடிய செய்திகளை தமிழர் கண்ணோட்டம் வலையொலியில் வெளிப்படுத்தி வருகிறோம். இது தற்சார்பாக செயல்படுவதற்கு நிதி தேவைப்படுகிறது. இந்த நிதியை நம்முடைய மக்களாகிய நீங்கள்தான், இளையோரும் பெரியோரும் நண்பர்களும் தோழர்களும் சான்றோரும், நீங்கள் உங்களால் இயன்ற அளவு என்ன இயலுமோ அந்த நிதியை வழங்குமாறு அன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு நன்றி உணர்வோடும் பொறுப்புணர்வோடும் தமிழர் கண்ணோட்டம் செயல்படும் என்பதை உறுதி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.